இவங்களுக்கு இப்போ எழுதி கொடுத்து கையோட கூப்பிட்டு வந்துட்டேன். நடந்து வரும்போது சொன்னதுதான். அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த பிள்ளைங்க இவ்வளோ தயாரா இருக்காங்க. கடந்த ஆண்டு ஏதோ நான் ஓரளவுக்கு அவங்களுக்கு நாடகம் தொடர்பா ஏதோ விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையா இருக்கு. இப்போ உங்களுக்காக இந்த நாடகம், இதில் ஏதேனும் குற்றம் குறை இருந்தால் தயவு செய்து எல்லாரும் பொறுத்துக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். எங்க போனானுவா? ஒருத்தனையும் காணா. ஐயோ, வெயில் வேற கொளுத்துது, மழை வர மாதிரி இருக்குது, வராத மாதிரி இருக்குது. எப்பா, இது வேற லீவ் விட்டானுங்க, ஏரி வேலை இல்லை பொழுது. என்னத்த பண்றது? பொழுது போவாது. அங்கேயாவது போய் ஆனால் மரத்தில் உட்காந்து இருப்பேன். சரி படுப்போம். சுப்பா, இவன் வேற எங்க போனான்னு தெரியல. இங்க என்ன ஆக்கி போடலாம். ஐயா, தவிட்டு மேல கடாயி, சாதத்தில கடாயி, வடிவேலு மேல வாயி.
என்னடா இது ஊர்ல கிராம சபை நடக்குது, இவன் நான் எங்க பாத்துனுங்கிறான்? யாரா இவன்? ஏய், ஏழுமலை, ஊர்ல கிராம சபை நடக்குது, நீ என்னடா இங்க பாத்துன்னு கிடக்குற?
அப்பதான் படுத்தேன், எவன் தெரிய. ஏன் முடியுமா? வாழநாட்டு இவ்வளோ தூரம் வந்துக்கிற, என்ன விசேஷம்?
ஊர்ல கிராம சபை நடக்குதுடா.
விசேஷமா?
ஆமா, கிராம சபை.
என்ன விசேஷம்? கிராம சபையா? தலைவர் ஒன்றும் சொல்லி என்ன கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன். என்ன கிராம சபைனா?
கிராம சபை நான் எப்படி கேக்குறேன்? 2023-24ஆம் ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கை பொதுமக்கள் பார்வைக்கு வைத்தது கிராம சபை.
சரியே, இந்த கிராம சபை கிராம சபைன்னு நடத்துறீங்களே, எதுக்காக நடத்துறீங்க? ஏன் நடத்துறீங்க? எவ்வளோ கொடுப்பீங்க?
யோ நைனா, ஊராட்சி
இது இல்லையா? சரி, சொல்லு.
எத்தனை நாளைக்கு பட்டியலில் நைனா, வா நைனா போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆ, இப்போ எங்கன்னா பத்து கிடப்பா, நான் என்கிட்ட வந்து ஊராட்சி கீராட்சி நடக்கிறேன்.
வந்துடுறாங்கண்ணே
அதெல்லாம் தலைவர் பார்த்துக்கு வர்றா. இது வந்தால் நமக்கு சரி வர மாட்டேன்.
வந்துடுறாங்க நைனா, வா நைனா போய் பார்த்துட்டு வர நான் தான் பண்ணுறாங்கண்ணே.
இவன் வேற விட மாட்டான் பழுகுதே.
வா நைனா, நானும் கூட பார்த்ததில்ல, வா நைனா போயிடலாம் பார்க்கலாம்.
சரி ஏமா இங்க வா, நீ தான் ஆரம்பிச்சு வச்ச, நீ தான் சொல்லணும். சரி, வருஷத்துக்கு எப்போ நடக்குது இந்த கிராம சபை? என்ன எந்தெந்த நாளில் நடக்குது அதை கொஞ்சம் சொல்லு.
சொல்றேன் கேள்ற ஏழுமலை.
சொல்லு.
தமிழ்நாட்டுல ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டம் நடத்துறாங்கடா.
சரி,
ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம், மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம்.
நீதான் குடியரசு தினம்னா இந்த என் பேத்திலாம் கூட இந்த முட்டாய் வாங்கி வரணும் அந்த நாளா?
அதான்டா.
சரி.
மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம்.
சரி.
மே 1 தொழிலாளர் தினம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். அக்டோபர் 2 காந்தி நாள், காந்தி பிறந்த நாள் மற்றும் காமராஜர் நினைவு தினம். அது இன்னைக்கு தான்டா.
இன்னைக்கா?
ஆமா.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படியா?
நவம்பர் 1 உள்ளாட்சி தினம். கிராம சபை கூட்டம் நடத்துறாங்க. வாடா போலாம் ஏழ்மலை.
இந்த 6 நாள் நடக்குதா?
ஆமா.
என்னென்ன அதுல வந்து நமக்கு வந்து திட்டத்தை கொண்டு வராங்க? என்னென்ன திட்டமா கொண்டு வர? ஓ, எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஆமா.
ஏன் ஜூஸ் கீஸ் எதுனா கொடுக்குறேன் நாங்களா? எல்லாரும் கிளம்பி வந்துட்டுக்கிறீங்க. என்னம்மா என்னம்மா சொல்லுது? வாமா இங்க வா.
ஏ மாமா, கிராம ஊராட்சி வளர்ச்சி.
சிவனேசன் பொண்ணு தானே நீ? சிவனேசன் பொண்ணு தானே நீ?
ஆ.
அப்பா நல்லா இருக்கிறாரா?
ஆ, நல்லா இருக்காரு.
போன தீபாவளிக்கு பார்த்தது இங்கதான் இருக்கிறாரா?
ஆ, இங்கே தான்.
சரி, என்ன விஷயத்த சொல்லு.
கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் நடக்குது.
சரி.
அதை நம்ம தயாரிக்கணும். வாங்க கிராம சபைக்கு போயிட்டு.
ஓ, வளர்ச்சி திட்டம் என்னன்னா அடுத்த வருஷம் பண்ண போறோங்கிறத இப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து ஊர் தலைவர் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் சேர்ந்து நமக்கு திட்டம் வகுக்க போறாங்க இன்னைக்கு தான்.
ஆமாடா ஏழ்மலை.
அடுத்த ஆண்டு என்ன பண்ண போறாங்கன்னு.
ஆமா ஆமா.
சரி சரி, வேற?
சித்தப்பா, கிராம சபையில வந்து செலவுலாம் நமக்கு வந்து சபையில சொல்லணும் சித்தப்பா. இங்க என்ன பண்றீங்க நீங்க? வாங்க நம்ம கிராம சபையில சொல்லலாம்.
என்ன குழந்தை இது அநியாயமாகுது? ஓ, நம்ம செலவு சொல்லணுமா? ஏன் வீட்டு செலவு சொல்லணுமா? இல்ல கிராமத்து செலவை? ஓ, கிராமத்துல போன வருஷம் என்னென்ன செலவு பண்ணிக்கிறோம், என்னென்ன திட்டம் கொண்டு வந்துக்குது, கொலை வெட்டிக்கிறோமா, குடிநீர் எதுனா தோண்டிக்கிறோமா, என்னென்ன விஷயங்கள்
கிராமத்து செலவு. ஆமா சித்தப்பா.
அதேதான்.
பண்ணிக்கிறோம்னு பண்றோம்.
ஆமா சித்தப்பா, அதை தான் சித்தப்பா.
அதுக்கு தான் வர சொல்றாங்களா? சரி, வேற எதுனா இருக்குதா?
தூய்மையான குடிநீர் விநியோகம் வழங்குவது குறித்து விவாதிக்க வேண்டும்.
ஓ, சுத்தமான தண்ணி கொடுக்கறதுக்கு டேங்க் எப்படி அமைச்சுக்கிறோம், எங்கெல்லாம் போர் போட்டுக்கிறோம், எங்கெல்லாம் கொய்யா பைப்பு ஊருக்கெல்லாம் போட்டுக்கிறோமா, இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் இந்த சபை கூட்டம் நடக்குது.
ஆமா
ஆமா ஆமா.
ஆமா சித்தப்பா.
சரி, இதை நடத்துறதுனால, இந்த சபை கூட்டம் நடத்துறதுனால நம்ம கிட்ட எதனா காசு வசூல் பண்ணுவாங்களோ? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இது அரசாங்கம் பண்ணுது இல்ல, காசு வசூல் பண்றதுக்கு விஷயம் இல்லை.
ஆமா சித்தப்பா.
வாடா, ஏன் மய மய நின்று கிடக்குறா? சரியா, இந்த கூட்டம் நடத்துறாங்கல்ல, இந்த ஊர் தலைவர் எல்லாரும் உட்காந்து மக்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் பண்ணணும், இந்த திட்டம்லாம் இருக்குது, இதனால ஊருக்கு என்ன பயன் இருக்கும்னு நீ நினைக்கிற? என்ன இருக்கும்? ஏன்னா படிச்ச புள்ள உனக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இதெல்லாம் பண்றதுனால ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருக்கும், ஊர் செழிப்பா இருக்குன்றதுக்காக இந்த திட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது ஆ ஆமா.
ஓஹோ, இப்போ இவன் சொன்னான்ல ஏதோ மாற்றுத்திறனாளின்னு சொன்னானே, இந்த முடியாதவங்களுக்கு கூட இந்த நாள்ல தான் நம்ம வந்துட்டு இந்த மாற்றுத்திறனாளிகள், கை கால் ஊனப்பட்டவங்க, கண்ணு தெரியாதவங்க, இவங்களுடைய சர்வேவும் இங்க எடுக்கிறாங்க.
ஆமா.
ஓ, இந்த மொத்த சர்வேவையும் எடுத்து இந்த ஊர்ல எவ்வளவு விஷயங்கள் போயிருக்குது, என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் நடந்திருக்குது, இன்னும் இந்த ஊருக்கு என்னென்ன கொண்டு வரணும் அப்படிங்கறது அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமா
ஆமா, அதேதான்.
ஆமாங்க.
அண்ணே, அது மட்டும் இல்ல, மறுமலர்ச்சி திட்டம், கலையரின் கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், இதை பத்தி
அந்த திட்டம் கலைஞருடைய பசுமை வீடு திட்டம்.
ஆமா, அதெல்லாம் கூட பத்தி விவாதிக்கிறாங்களா?
ஆடா பாருப்பா, அதான் நான் வீடு இல்லாத இங்க உட்காந்துங்க. தெரிஞ்சிருந்தா போய் தலைவிட்டாமா ஒரு வீடு ஒன்று பார்த்து கொடுமா, பாவம் இதை தான் வேறு கிடக்குறேன். அது விவரம் கட்டவாவா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. நான் அப்புறமா வந்து பாக்குறேம்மா, கொஞ்சம் என்ன கொஞ்சம் பார்த்து தலைவிட்டு சொல்லிடணும்ல, அப்புறம் வந்து போய் தப்பாகிடக்கூடாது இல்ல.
ஆ ஆமா ஆமா.
அப்ப பாத்தீங்களா, கலைஞருடைய வீடு கட்டுற திட்டம், கிராம வளர்ச்சி திட்டம், வேளாண்மை திட்டம், வேளாண்மை சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கங்கள் இங்க என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் சரி செய்யணும். அது மட்டும் இல்லாம ஊர் சுற்றுப்புறமா தூய்மையா இருக்குதா, சுத்தமான குடிநீர் கிடைக்குதா, எல்லா வளர்ச்சி திட்டங்களும் விவாதிக்கிறதுக்கு தான் இந்த 6 நாள், வருஷத்துக்கு 6 நாள் ரொம்ப முக்கியமான நாள். அது கூட 6 நாளும் அந்த முக்கியமான நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளுக்கு அரசு அதிகாரிகள்லாம் வந்து, கிராம சபை நிர்வாகிகள்லாம் வந்து, ஊர் தலைவர்லாம் உட்கார வச்சுக்கிட்டு இதெல்லாம் நடத்தியிருக்கோம், அடுத்து வரக்கூடிய ஆண்டுல இதெல்லாம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இது பண்ணிக்குதுன்னு நம்ம பிள்ளைங்க சொல்லுது. படிச்சுதுங்க இல்ல, சொல்றது சரியா தான் இருக்கும், நம்பித்தானே ஆகணும். ஏமா முனியம்மா வா. நான் காலைல வரும்போது பார்த்தேன், நம்ம ஊரு பள்ளிக்கூடம் எச்எம்ங்கிறாரு பாரு, அவரு இன்னமும் அவசர அவசரமா போயின்னு இருந்தாரு. நான் கேட்டாங்க, எங்கண்ணா என்னண்ணா விசேஷம், என்ன பள்ளிக்கூடமான்னு கேட்டா, இல்ல கிராம சபை கூட்டு. அவர் எதுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க?
யோ, இது கூட உனக்கு தெரியாதாயா?
என்னாச்சு?
இந்த ஆண்டு பள்ளி தலைமை ஆசிரியர்களையும் கிராம சபை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கயா.
ஐயோ ஐயோ, ஏம்மா அவர் எதுனா வெட்ட போறாரா, கொத்த போறாரா?
புதிய பாரத திட்டம் இருக்குதுல்ல, அது வந்து 2022 27 டு கல்வியாண்டிற்குள்ள முழுமை எழுத்தறிவு பெறணும்னு சொல்லியிருக்கிறாங்களையா.
ஓஹோ, 2027க்குள்ள ஒவ்வொரு கிராமத்திலையும் படிக்காதவங்கன்னு எழுத்தறிவு இல்லாதவங்கன்னு யாரும் இருக்கக்கூடாதான். அதுக்காக மத்திய அரசாங்கம் தேசிய எழுத்தறிவு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்துக்குது. அந்த திட்டத்தை இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா படிக்காத ஏழை பாமர மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கும் எழுத படிக்க சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்குது.
அதேதான் ஏழுமலை. ஆமா
அட ஆமாங்க.
அப்படிங்களாங்க? அட ஆமாங்க. அப்போ இந்த கிராம சபைன்றது ஒன்றும் நம்ம பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நமக்கான உரிமையை நாம யார்கிட்ட கொண்டு போக போறோம்? அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போக போறோம். அதுக்காக தான் இந்த திட்டத்தை ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த வருஷத்துக்கு இந்த 6 நாளும் சிறப்பாக நடத்திட்டு இருக்குது நம்ம அரசாங்கம். இந்த வருஷம் கூடுதலா எழுத்தறிவில்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கும், ஒவ்வொரு தனி மனுஷனும் படிச்சிருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு 2027க்குள்ள அந்த இலக்கை அடையணுமா. அந்த இலக்கை அடையிறதுக்காக தான் ஒவ்வொரு தலைமை ஆசிரியர் அழைச்சு கூட இன்னைக்கு கிராம சபையில தமிழ்நாடு முழுசும் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆக நமக்கான வளர்ச்சியை பார்க்க போறோம், நமக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுக்க போறோம், நமக்கான திட்டங்கள் அனைத்து வரப்போகுது. நாம எல்லாரும் படித்த இளைஞர்களாக, படித்த வயது வந்தவர்களாக மாறப்போறோம். இப்படி ஒரு திட்டம் வர்றது உண்மைதானே? அப்படிதானே?
ஆமாங்க.
அட ஆமாங்க. நன்றி.